ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இது ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே நம்ம ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வச்சிருக்கோம். ஸோ அதன் மூலமா நம்ம எவ்வாறு பயனடைகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்க ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணுற இரண்டு வீடியோக்கு உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, நம்ம பாருங்க நண்பர்களே, இப்போ எல்லாருமே பாருங்க அந்த பழைய அந்த காப்பர் கேபிளை விட்டுட்டு இப்போ எல்லாருமே ஆப்டிக்கல் கேபிள் மூலமா நமக்கு இன்டர்நெட் சர்வீஸ் பண்றாங்க. ஸோ அதில் பாருங்க நண்பர்களே, ஒரு லேண்ட்லைன் ஒன்று கனெக்ஷன் வந்து கொடுத்துறாங்க. சில பேர் பாருங்க வித்தவுட் லேண்ட்லைன்ல நமக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் தர்றாங்க. சில சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து அன்லிமிடெட் வாய்ஸ் கால் வந்து ஃப்ரீயா உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துறாங்க. நீங்க ஒரு ஹார்ட்வேர் மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய மோடம், ஆப்டிக்கல் மோடம் கொடுப்பாங்க. அந்த மோடத்துல இருந்து ஒரு டெலிஃபோன் அவுட்புட் இருக்கும். அதை எடுத்து நீங்க இந்த டெலிஃபோன் கனெக்ஷன்ல நீங்க கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு நீங்க அன்லிமிட்டடா நீங்க பேசிக்கலாம், ஃப்ரீ தான். ஸோ அந்த மாதிரி அமைப்பு நிறைய சர்வீஸ் ப்ரொவைடர் தர்றதுனால நீங்க இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் உங்களுக்கு யாரெல்லாம் அதாவது லேண்ட்லைன் டெலிஃபோன் அந்த ஹார்ட்வேர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்மள தொடர்பு கொள்ளலாம். ஸோ அதில் பாருங்க, பேசிக் மாடல் ஃபைவ் நைன்டில இருந்து five ninety basic model without caller I D. ஒரு நமக்கு வந்து ஒரு கான்டாக்டுக்கு ஒரு ஒரு ஃபோன் வேணும், ஒரு நம்பர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பேசிக் மாடல் வாங்குவாங்க. ஸோ அது பாருங்க, அந்த மாடல் அதோட ரேட் பாருங்க, ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ருபீஸ். அதுக்கப்புறம் பாருங்க, அடுத்து அப்படியே நீங்க அப்படியே நீங்க போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கு நீங்க யாருக்கு கால் பண்றீங்களோ அவங்க கால், அவங்களை இன்கமிங் கால் யார் கால் பண்றா அப்படி தெரியணும்னா நீங்க காலர் ஐடி ஃபோன், அந்த காலர் ஐடி ஃபோன் பாருங்க, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த பட்ஜெட்ல உங்களுக்கு காலர் ஐடி இருக்குது. ஸோ அதுக்கு பாருங்க, அதுக்கு அடுத்த மாடல் பாருங்க, உங்களுக்கு caller I D incoming outgoing plus பாருங்க உங்களுக்கு லவுட் ஸ்பீக்கர் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு பாருங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாடல். ஸோ அதே மாதிரி பாருங்க, அதே உங்க லவுட் ஸ்பீக்கர்லேயே ஹேண்ட்ஸ் ஃப்ரீ இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அப்புறம் பாருங்க, இருக்கிறதுலே ஹை ரெண்டு மாடல் பாருங்க, இந்த மாடல் பாருங்க, உங்களுக்கு டிஸ்பிளே வந்து நல்லா பெருசா இருக்கும். சில பேர் பாருங்க ரொம்ப சின்ன டிஸ்பிளே இருக்கும், அதுல வந்து நம்பர்ஸ் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நல்ல பெரிய டிஸ்பிளே, விஎஃப்டி டிஸ்பிளேயோட, ஸோ நல்ல குவாலிட்டியா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஜெய்ஜாண்டிக்கா இருக்கும், லெட்டர்ஸ் எல்லாமே கீஸ் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு டூ லேண்ட்லைன் இன்புட் சைமல்டேனியஸா நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதோடைய காசு பாருங்க தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி ஒரு பேசிக் மாடல் ஃபைவ் நைன்டில இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுடைய வீட்டில் நீங்க இன்டர்நெட் கனெக்ஷன் எடுக்கும்போது ஒரு ஃப்ரீயா நீங்க ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி லேண்ட்லைன் ஃபோன்ஸ் தேவைப்படும் பட்சத்தில் நீங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அருமையான ரேட்டு, யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான ரேட் கொடுத்துருக்காங்க. இதே போல் பாருங்க நண்பர்களே, தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்றோம். ஸோ யூடியூப் கஸ்டமருக்காக தினந்தோறும் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சர்ச் பண்ணும்போது நீங்க ஆல் ஆப்ஷன்ல இருக்கும், தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். அதே போல் நண்பர்களே பாருங்க, நம்மளுடைய ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியா இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்ல ஆய் சொல்லுங்க, இல்லைன்னா உங்க லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்குது zero four five two two three four three six eight seven அந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நீங்க எளிதாக நம்ம தொடர்பு கொள்ளலாம். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.